இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் மேலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே நம் வாழ்க்கையில் அதிசயமான கிரியைகளை செய்வாராக. கண் முடிச்சலும் ஆண்டவரே, இந்த நாளிலும் என் வாழ்க்கையில் நான் அதிசயமான கிரியைகளை உம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறேன், என் வாழ்க்கையில் செய்து முடிப்பீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதங்களின் புத்தகம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. உம்முடைய சிறந்த மகிமை பிரதாபத்தையும் உம்முடைய அதிசயமான கிரியைகளையும் குறித்து பேசுவேன். அன்பானவர்களே, சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் ஒன்றை பேச விரும்புகிறேன். என்னத்தை என்று சொன்னால், உம்முடைய சிறந்த மகிமை பிரதாபத்தையும் உம்முடைய அதிசயமான கிரியைகளையும் குறித்து பேசுவேன். அது என் வாழ்வில் நடந்திருக்கலாம், அல்லது இன்னொருடைய வாழ்வில் நடந்திருக்கலாம், அல்லது வேதத்தில் எழுதப்பட்ட ஒரு அதிசயமான கிரியையாக இருக்கலாம். இவைகளை நாம் பேச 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 ஹல்லேலூயா, நம்முடைய இருதயத்தில் தேவனுடைய அதிசயமான கிரியைகளை குறித்து ஸ்டோர் பண்ணுகிறோம். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று வசனம் சொல்கிறது. அப்ப தேவனுடைய அதிசயமான கிரியைகளை சங்கீதக்காரன் தன் இருதயத்தில் பதித்து வைத்திருக்கிறான். அது எந்த சந்தர்ப்பத்திலே நமக்கு உதவலாம். தேவனுடைய அதிசயமான கிரியைகளை நாங்கள் ஆராய்ந்து அறிந்து அதை தியானித்து, சில நேரம் பாருங்க, அதிசயமான கிரியை அப்படியே வாசிட்டு அப்படியே போயிடும். சங்கீதக்காரன் அவைகளை தியானித்து தன் இருதயத்தில் பதித்து வைத்தான். இதுதான் முக்கியம். அதிசயமான கிரியைகள் தியானிக்கத்தக்கவைகள், இருதயத்தில் பதித்து வைக்கத்தக்க தக்கவைகள். அவைகளை நாம் பதித்து வைக்கும் பொழுது ஏதோ ஒரு திடீர் ஆக்சிடென்டா ஒரு சந்தர்ப்பம் எங்கள் வாழ்க்கையில் உண்டாகலாம். ஆக்சிடென்டா தேவன் எங்களுக்காய் அமைத்த ஒரு தளத்தில் நாங்கள் போய் நிற்க நேரிடலாம். அப்பொழுதுதான் தேவன் செய்த அதிசயமான கிரியைகள் நம்முடைய இருதயத்தில் பதித்து வைத்தவைகள் நமக்கு உதவி செய்கிறது. பாருங்க, சங்கீதக்காரனை ஆக்சிடென்டா போகிறான் ஒரு யுத்த களத்துக்கு. பிளான் பண்ணி எல்லாம் போவே இல்லை. யுத்தத்துக்கென்று பிளான் பண்ணி போன ஒருவராலும், யுத்தத்துக்காக திட்டம் வகுத்து போன ஒருவராலும் யுத்தம் பண்ண முடியாமல் நின்ற வேளையில சும்மா தற்செயலாக உணவு தூக்கிக்கிட்டு போறான் பாருங்க.
போன இடத்துல ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது. எதற்கென்று சொன்னா தேவனுடைய சிறந்த மகிமை பிரபாவத்தை வெளிப்படுத்துவதற்கு. அவனுடைய இருதயத்தில் உட்கார்ந்து இருந்தது. பாருங்க, அன்றைக்கு யுத்த களத்தில் நின்ற எல்லாருக்கும் தேவன் ஈட்டி இல்லாம பட்டயம் இல்லாம அநேக ஜெயங்களை கொடுத்திருக்கிறார். அந்த சிறந்த மகிமை பிரதாபமானது அவர்களுடைய இருதயத்தில் தியானிக்கப்படவில்லை, பேச மேன் அநேகம் பேசப்படவில்லை. இருதயத்தில் எதை நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அதுதான் வாயினால பேசுவார்கள். அப்ப சங்கீதக்காரன் அந்த இருதயத்தில் தியானித்து வைத்திருந்தபடியினால அந்த சந்தர்ப்பத்தை அவன் தனதாக்கி கொண்டான். நல்ல கேளுங்க, அவனுடைய சந்தர்ப்பம் அல்ல, அவன் யுத்தத்துக்கு என்று போகவே இல்லை. இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், நம்முடைய சந்தர்ப்பங்களை கூட தேவனுடைய சிறந்த மகிமை பிரதாபத்தை நாம் இருதயத்தில் பதித்து வைக்காதபடினால் நாம் இழந்து போகிறோம். தேவனுடைய அதிசயமான காரியங்களை நாம் தியானித்து தியானித்து இருதயத்தில் பதித்து வைக்காதனால நமக்கு கிடைத்த சந்தர்ப்பங்களில் கூட நாம் தோல்வி அடைகிறோம். சங்கீதக்காரன் அவனுடைய சந்தர்ப்பம் அல்ல. ஹல்லேலூயா. காரணம் என்ன? அவன் சொல்லுகிறான், உம்முடைய சிறந்த மகிமை பிரதாபத்தை, உம்முடைய அதிசயமான கிரியைகளை நான் பேசுவேன். எப்படி பேச முடியும்? இருதயம் முழுவதும் அதனால் நிறைந்திருக்கிறது. இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்ல வருகிறேன், தேவன் உங்கள் வாழ்க்கையில் அநேக காரியங்களை ஹல்லேலூயா ஹல்லேலூயா செய்திருக்கிறார். அவைகளை உங்கள் இருதயத்தில் தேவனுடைய மகிமையின் பிரதாபங்களாய் பதித்துக் கொள்ளுங்க. இந்த நாளும் தேவன் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். இன்னொருடைய சந்தர்ப்பத்தை அவன் பயன்படுத்தி கொண்டான். காரணம் என்ன? அவன் சொன்னா, அந்த கரடியையும் இந்த சிங்கத்தையும் என் கரங்கள் ஒப்பு கொடுத்த தேவன் இவனையும் ஒப்பு கொடுப்பார். ஹல்லேலூயா. ஒன்று சாமுவேல் பதினாலாவது அதிகாரம் வரும் பொழுது அங்கே ஒரு யுத்தத்தை இஸ்ரவேலர்கள் சந்திக்கிறார்கள். ஒரு ஆயுதமும் இல்லை, ஆனாலும் ஜெயித்தார்கள். பதினேழுல கோலியாத்தை சந்திக்க ஆயுதங்கள் இருக்கிறது, யுத்த வீரர்கள் இருக்கிறார்கள், ஆனால் யுத்தத்தை சந்திக்க, ஏனென்றால் கர்த்தருடைய சிறந்த மகிமை பிரதாபத்தை அவர்கள் தங்கள் இருதயத்தில் நிறுத்தி வைக்க இல்லை. கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த வெற்றியை அவர்கள் சீக்கிரமாய் மறந்து போனார்கள். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மைகளை நினைத்து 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 இருதயத்தில் பதித்து அவருக்கு நன்றி செலுத்தி அந்த மகிமை பிரதாபங்களையும் அதிசயமான காரியங்களையும் விவரித்து பாருங்க. நிச்சயமாய் உங்களுக்கு உங்களுக்கு அல்லாத சந்தர்ப்பங்களை கூட உங்களுடையதாக்கி ஜெயித்துக் கொள்ள முடியும். ஹல்லேலூயா. இன்றைக்கு யாருடைய ஒரு சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்தி அதில் ஜெயம் எடுக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்பார். கண்களை மூடுவோம். ஆண்டவரே, இந்த காலை வேளை உம்முடைய சிறந்த மகிமை பிரதாபத்தையும் உம்முடைய அதிசயமான கிரியைகளையும் நான் சிந்தித்து என் இருதயத்தில் பதித்து தியானித்து என் வாயினால் பேச எனக்கும் என்னை கேட்கிறவருக்கும் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.